தண்ணீர் மாசடைவது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கர்நாடக மாநில முதலமைச்சர் சித்தராமையாவை சந்தித்து உடனடியாக தீர்வு காண வேண்டும். இல்லை என்றால் பாதிக்கப்பட்ட நான்கு மாவட்ட மக்களை திரட்டி பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என ஓசூரில் அணையை பார்வையிட்டு ஆய்வுக்கு பின்னர் அன்புமணி ராமதாஸ் எச்சரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கெலவரப்பள்ளி பகுதியில் செயல்பட்டு வரும் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணையை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பல ஆண்டு காலமாக இந்த அணையில் இருந்து வெளியேற்றப்படும் நீரில் கர்நாடக மாநிலத்தில் இருந்து வெளியேற்றப்படும் ரசாயன கழிவுகளுடன் கலந்து மாசடைந்து நுங்கும் நுரையுமாக தென்பெண்ணை ஆற்றில் செல்வதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பாதிப்படைந்துள்ளனர். இதற்கு தீர்வு காண வேண்டிய விவசாயிகள் சார்பில் தமிழக அரசு, கர்நாடக அரசு மற்றும் மத்திய அரசிடம் பல முறையிட்டும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என குற்றச்சாட்டு நிலவி வருகிறது. மேலும் ஏற்கனவே பசுமை தீர்ப்பாயம் இந்த பிரச்சனை தொடர்பாக தாமாக முன்வந்து விசாரணை மேற்கொண்டு கர்நாடகா மற்றும் தமிழக அரசு பேச்சுவார்த்தை நடத்தி உரிய தீர்வு காண வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த உத்தரவை இதுவரையில் நிறைவேற்றப்படவில்லை என்பதால் பிரச்சனை தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த நிலையில் இந்த பகுதிகளில் உள்ள நிலவரம் குறித்து உரிமை மீட்க தலைமுறை காக்க என்ற முன்னெடுப்பில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் நடைப்பயணம் மேற்கொண்டு வருவதில் ஒரு பகுதியாக நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் விவசாயிகளுடன் இணைந்து அணை பகுதியிலேயே தமிழக கர்நாடக அரசுகளை தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பியவாறு போராட்டத்தை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து பேசிய அன்புமணி ராமதாஸ், தமிழ்நாட்டில் பெரிய ஆறுகளில் ஒன்றான தென்பெண்ணை ஆறு பெங்களூருவில் உள்ள ரசாயன கழிவுகள், திட்ட கழிவுகள், தொழில் கழிவுகள் சுத்திகரிக்கப்படாமல் நேரடியாக தமிழ்நாட்டில் உள்ள கெலவரப்பள்ளி அணைக்கு வந்தது. இந்த ஆற்றை மாசுபடுத்தி விவசாயத்திற்கு மட்டுமல்லாமல் அது குடிப்பதற்கும் உகந்ததாக இல்லை என பசுமை தீர்ப்பாயம் பல ஆணைகள் பிறப்பித்தும் தமிழக அரசு கர்நாடக அரசும் இன்னும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது போன்ற தமிழ்நாட்டில் எந்த அணையும் நான் பார்த்தது கிடையாது. இந்த நுரை நீங்கள் பார்க்கலாம், ஆகாயத்தில் பறக்கின்ற நுரை. இந்த தண்ணீர் தமிழ்நாட்டில் உள்ள கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, விழுப்புரம் மற்றும் கடலூர் ஆகிய மாவட்டங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் சுமார் எண்பது லட்சம் மக்கள் இந்த கழிவு ரசாயனம் கலந்த தண்ணீரை கொண்டு விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆனால் எந்த அரசும் இதனை தடுக்க நடவடிக்கை எடுக்காதது கண்டிக்கத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் இந்த வழக்கை தாமதமாக தாமாக முன்வந்து விசாரித்தது. ஒரு நிபுணர் குழுவை அமைத்து இந்த பிரச்சனை தொடர்பாக இடைக்கால அறிக்கை தயாரித்து அதன்படி இதனை தடுத்து நிறுத்துங்கள் என்று தமிழக கர்நாடகா மாநில அரசுகளுக்கு ஆணைகள் பிறப்பித்தது. ஆனால் எந்த தீர்வும் வரவில்லை. பசுமை தீர்ப்பாயம் தீர்ப்பளித்து மூன்று ஆண்டுகள் ஆகியும் ஒரு சின்ன நடவடிக்கைகள் கூட இரு அரசுகளும் எடுக்கவில்லை. அதனால் தான் கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி அன்று பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து மீண்டும் இந்த வழக்கை எடுத்து இதனை தடுக்கவில்லை என்றால் கடுமையான தீர்ப்புகள் வழங்குவோம் என எச்சரித்ததின் காரணமாக கர்நாடக மாநில அரசு ஒரு மாத கால அவகாசம் கேட்டதை தொடர்ந்து வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி மீண்டும் இந்த வழக்கு பசுமை தீர்ப்பாயம் விசாரணைக்கு வர உள்ளது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படுத்த உடனடியாக இரு மாநில அரசுகளும் மத்திய அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோடிக்கணக்கான மக்களின் நலன்களை காப்பாற்ற வேண்டும். இந்த பிரச்சனை தொடர்பாக முதலமைச்சர் அவர்கள் கூட்டணியில் உள்ள கட்சியின் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவை சந்தித்து சந்திக்க வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள சுமார் எண்பது லட்சத்திற்கும் மேலா மேலாக ஒரு கோடி மக்களின் வாழ்வாதாரம் மற்றும் உடல்நல பிரச்சனைகள் இது. இதற்கு உடனடியாக தீர்வு ஏற்படுத்த வேண்டும். இதற்காக தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி போராடுவோம். நான்கு மாவட்ட பாதிக்கப்பட்ட மக்களையும் திரட்டி மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை நடத்துவோம். இதற்காக காத்து கொண்டிருக்க கூடாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இங்கு வர வேண்டும் அல்லது கர்நாடகாவிற்கு சென்று அந்த மாநில முதலமைச்சரை சந்தித்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என இந்த நடைப்பயணம் வாயிலாக கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்வின் போது பசுமை தாயகம் மாநில துணை செயலாளர் முனிசேகர், மாநில செயற்குழு உறுப்பினர் பை வெங்கடேசன், மாவட்ட தலைவர் முனிராஜ், மாவட்ட செயலாளர் சத்யகுமார், நகர செயலாளர் விஜயகுமார், துணைத் தலைவர் பார்த்தசாரதி, நகர துணை செயலாளர் கவி பார்த்திபன், மாவட்ட துணை செயலாளர் சின்னசாமி, மோட்டார் பள்ளி சதீஷ், இளைஞர் அணி குப்பன், பிரிவு சேகர், பிரபு, முருகேஷ், முருகன், முனுசாமி, சசிகுமார், சக்திவேலு, முருகேசன், அழகேசன், ஜெகநாதன், வாசுதேவன், செந்தில், ஊடகப் பிரிவு மாதேஸ்வரன், அக்னி அருள் வன்னியர் சங்கம் குண்டாஸ் சண்முகம், ஒன்றிய தலைவர் சக்திவேல் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மாவட்டம் ஓசூர் நகரில் அருகில் உள்ள கெலவரப்பள்ளி அணையில் இப்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த அணைக்கு கர்நாடகா மாநிலத்தில் இருந்து நந்தி மலை பகுதியில் தண்ணீர் அங்கிருந்து தமிழ்நாட்டில் உள்ள கெலவரப்பள்ளி அணைக்கு வந்து இந்த அணையிலிருந்து கிருஷ்ணகிரி நகரில் அருகில் உள்ள கே ஆர் பி அணைக்கு சென்று பிறகு அது தென்பெண்ணை ஆறாக கடலூர் மாவட்டத்தில் கடலூர் நகரில் கடலில் கலக்கின்றன. தமிழ்நாட்டில் பெரிய ஆறுகளில் ஒன்றாக தென்பெண்ணை ஆறு இன்று தொடக்கத்தில் பெங்களூரில் இருக்கின்ற அத்துணை திட கழிவுகள், ரசாயன கழிவுகள், தொழில் கழிவுகள் சுத்திகரிக்கப்படாமல் நேரடியாக தமிழ்நாட்டில் உள்ள இந்த கெலவரப்பள்ளி அணைக்கு வந்து இந்த ஆற்றை மாசுபடுத்தி இது விவசாயம் மட்டுமல்ல, குடிப்பதற்கே உகந்ததாக இல்லை என்று விஞ்ஞானிகள், பொதுமக்கள், விவசாயிகள் எல்லாவற்றுக்கும் மேலாக பசுமை தீர்ப்பாயம் பல ஆணைகளை பிறப்பித்தும் தமிழக அரசும் கர்நாடக அரசும் இன்னும் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. இதற்காகத்தான் என்னுடைய நூறு நாள் நடைபயணத்தில், தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணத்தில் ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று அங்கே மக்கள் பிரச்சனைகளை விழிப்புணர்வு பிரச்சாரம் மூலமாக அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் எடுத்து சொல்லி இதற்கு தீர்வு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கே வருகை தந்திருக்கின்றோம். இங்கே என்னுடன் வருகை தந்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் அவர்கள், தலைமை நிலை செயலாளர் செல்வகுமார் அவர்கள், உழவர் பேர் இயக்கத்தின் மாநில தலைவர் ஆலயமணி அவர்கள், செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி அவர்கள், தர்மபுரி சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஸ்வரன் அவர்கள், கிழக்கு மண்டல இணைப்பு செயலாளர் வைத்தி அவர்கள், இங்கே நிற்கின்ற மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ் அவர்கள், சண்முகம் அவர்கள் அவர்கள் மின்னல் சிவகுமார், முருகசாமி, மாதேஷ், முனிசேகர் அவர்கள், சத்யகுமார், முனிராஜ், வக்கீல் கதிரவன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் இங்கே ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள்.
இது போன்று நான் தமிழ்நாட்டிலே எந்த பகுதியும் நான் பார்த்தது கிடையாது. எனக்கு பின்னால் இருக்கிற கெலவரப்பள்ளி அணை இன்று அதில் ஒரு ஷட்டர் மட்டும்தான் திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு ஷட்டர் திறப்பால் இந்த நுரையை நீங்கள் பார்க்கலாம். ஆகாயத்தில் பறக்கின்ற நுரை. இந்த நுரைக்கு காரணம் பெங்களூர் நகரம் மற்றும் பெங்களூர் சுற்றியில் உள்ள தொழிற்சாலையில் உள்ள கழிவு, ரசாயன கழிவு, அது மட்டுமல்ல பெங்களூர் நகரத்தில் உள்ள திடக்கழிவு நேரடியாக இந்த ஆற்றிலே கலந்து கொண்டிருக்கிறது. நடவடிக்கைகளும் இரு அரசுகளும் எடுக்கவில்லை. அதனால்தான் பசுமை தீர்ப்பாயம் கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி அவர்கள் தானாகவே முன்வந்து இந்த வழக்கை மீண்டும் எடுத்து அதற்குள்ள நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கடுமையான தீர்ப்புகளை நாங்கள் வழங்குவோம் என்று எச்சரித்தவுடன் பிறகு கர்நாடக அரசு ஒரு மாதம் காலம் அவகாசம் கேட்ட பின் இப்போ இந்த மறுபடியும் பசுமை தீர்ப்பாயத்தில் இந்த வழக்கு வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வர இருக்கிறது. இந்த லட்சணம் தான் இப்பொழுது இந்த இரு அரசுகளும் செய்து கொண்டிருக்கின்ற நிர்வாகம். மக்களை பற்றி எந்த அக்கறையும் கிடையாது, மக்களுடைய நலனை பற்றி கிடையாது, குழந்தைகளுடைய நலனை பற்றி கிடையாது. இது சுத்தி விவசாயம் செய்து கொண்டிருக்கின்ற மக்கள் அவர்களுக்கு அந்த அது போன்று இந்த தண்ணீரை குடிக்கின்ற கால்நடைகள் பல பிரச்சனைகள் இருக்கிறது, இழந்து கொண்டிருக்கின்றது கால்நடைகள். ஆக இதற்கு ஒரு தீர்வு தமிழக அரசு, கர்நாடக அரசு, மத்திய அரசு இதை உடனடியாக கொண்டு வர வேண்டும். கோடிக்கணக்கான மக்களுடைய நலனை காப்பாற்ற வேண்டும், காக்க வேண்டும். நம்முடைய இயற்கை வளம், இதெல்லாம் நம்முடைய ஆறுகள் எல்லாம் இயற்கை வளம். இந்த இயற்கை வளத்தை வருங்கால சந்ததியினருக்கு நாம் பாதுகாக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும். இது நம் ஒவ்வொருடைய கடமையாகும். தமிழ்நாட்டிலே ஐந்து ஆறு பெரிய ஆறுகள், குறிப்பாக பாலார், தென்பெண்ணையார், காவிரியார், வைகையார், தாமிரபரணியார் போன்ற பெரிய ஆறுகளில் ஒரு ஆறு தென்பெண்ணை ஆறு இந்த நிலையில் இருப்பது இது வெட்கக்கேடு. தமிழக மக்கள் இதற்கு வெட்கப்பட வேண்டும். காரணம், இந்த ஆட்சியாளர்கள், தமிழக மக்கள் வெட்கப்படுகிறார், ஆட்சியாளர்கள் வெட்க வெட்கப்பட வேண்டும். ஒரு நிர்வாகம், ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற நிர்வாகம் தரங்கட்ட நிர்வாகம். இவர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்வதற்கு தகுதி அற்றவர்களாக இருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை. இதில் முதலமைச்சர் அவர்கள் இந்த பிரச்சனைக்காக அவருடைய கூட்டணி கட்சி கர்நாடகாவில் உள்ள முதலமைச்சர் சித்தராமையா அவர்களை நேரிலே சந்திக்க வேண்டும்.
இது ஏதோ ஒரு சின்ன கிராம பிரச்சனை கிடையாது, இது ஏதோ ஊர் பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எண்பது லட்சம் ஒரு கோடி மக்களுடைய வாழ்வாதாரம், அவருடைய உடல்நல பிரச்சனை. இதற்கு உடனடியாக தீர்வு வழங்க வேண்டும். இல்லையே தொடர்ந்து நாங்கள் போராடுவோம், போராடி கொண்டே இருப்போம். மக்களை திரட்டி, பாதிக்கப்பட்ட மக்களை திரட்டி இன்னும் விரைவில் கிட்டத்தட்ட இந்த நான்கு மாவட்டத்தில் உள்ள மக்களை திரட்டி மிகப்பெரிய அளவில் நாங்கள் போராட்டத்தை நடத்துவோம். அதற்கு காத்துக் கொண்டிருக்க கூடாது.